السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குவதற்கு முன் இந்த 3 திக்ருகளையும் நாம் 99 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த திக்ருகளை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், கவலைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த 3 திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுவர்க்கவாசிகளுக்கு ஒரு கவலை இருக்குமாம். என்ன கவலை என்றால், இந்த உலகத்திலே வாழ்ந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் அதிகமாக அல்லாஹுவை திக்ர் செய்திருக்கலாம் என்ற அந்த கவலை ஒவ்வொரு சுவர்க்கவாசிகளுக்கும் இருக்கும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் எந்த அளவுக்கு அதிகமாக அல்லாஹுவை திக்ர் செய்கின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹுவினுடைய உதவிகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், கவலைகள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்கி நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். நாம் ஒவ்வொரு நாளும் அதிகம் அதிகமாக திக்ருகளை செய்வோம். திக்ருகளின் சிறப்பை பற்றி ஏராளமான ஹதீஸ்கள் இருக்கின்றது. யார் ஃபஜ்ருக்கு பின்னும் அசருக்கு பின்னும் அல்லாஹுவை திக்ரு செய்கிறார்களோ அவர்களினுடைய அன்றைய நாளினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். இன்னும் ஏராளமான சிறப்புகள் இந்த திக்ருகளுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. திக்ருகளில் மிகச்சிறந்த 3 திக்ருகள் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த 3 திக்ரையும் நாம் 33 தடவைகள் வீதம் மொத்தமாக நாம் ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடம் கையேந்தி நாம் துஆக்களை கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த துஆக்கள் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.